Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து குட் மார்னிங். ஏன்னா நாங்கள் இப்போ மார்னிங்கில் தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து ரியா பேபி காலையிலே வந்துட்டாங்க. வந்து மேக்கப்பை பாருங்க, எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சீ செட் நார்மலி. இன்னும் ட்ரெஸ்ஸு மாற்றலை, இன்னும் ட்ரெஸ் மட்டும் நாங்கள் சேஞ்ச் பண்ணிப்போம். இப்போ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க அவங்க மம்மி. யா, இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு தான். ஆ okay, your hands hands up. Okay, show, say hi, say hi. Lipstick போட்டிருக்கேன் அங்கே பாருங்க வாயை. நார்மலாக விடுங்கன்னு சொன்னால் விட மாட்றாங்க. Okay, leave it normally. அழகாக இருக்கா கலரு? நான் தான் போட்டுவிட்டேன். க்யூட்டாக மேக்கப் பண்ணியாச்சா? இப்போ ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் தான் போகிறோம். இது எங்கே இருக்குன்னா ஆதி திருவரங்கம் தோன்றின மற்ற அவதாரத்தில் வந்து இந்த பெருமாள் வந்து தோன்றியிருக்காரு. ஸ்ரீரங்கம் தோன்றதுக்கு முன்னாடி வந்து இந்த பெருமாள் வந்து அவதரிச்சிருக்காருன்னு கூறப்படுது நிறைய புராணங்களில். இந்த கோயில் நம்ம போகிறதால 108 திவ்ய தேசங்களுக்கு போன பலன் வந்து இந்த கோயில் போகும்போது நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணையாறை ஒட்டுன நதிக்கரையில் இருக்கு. நம்மளோட ஸ்ரீரங்கம் வந்து காவிரி நதிக்கரையை ஒட்டி வந்து அமைஞ்சிருப்பாங்க. பட் இவர் வந்து தென்பெண்ணையாறை ஒட்டி அமைஞ்சிருக்க ஒரு அழகான பெருமாள். ஸோ உள்ள கோயிலை எடுக்க விடுவாங்க, பட் பெருமாளை நம்ம எடுக்க முடியாது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் இன்னைக்கு வந்து ஃபேமிலியாக நம்ம வந்து போகிறோம். நான், ரியா, தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்டு, மாமியார். வந்து என் ஹஸ்பண்டை தான் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவருக்கு ஸ்ரீரங்கமும் வந்து பார்க்க கிடைக்கல, இதுவும் வந்து பார்க்க கிடைக்கல. பட் அவருக்கு பெருசாக ஏதோ ஒன்று வெயிட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் பெருமாள் கிட்ட இருந்து. ஸோ வாங்க நம்ம வந்து இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்து சாப்பாடுலாம் கட்டிட்டாங்க, அழகாக வயல்வெளியில் வந்து உட்காந்து சாப்பிட்லான்னு. ஏன்னா போகிற வழி வந்து ஃபுல்லாகவே வயல்வெளி இருக்கும். தென்பெண்ணை ஆறை ஒட்டின ஒரு லொக்கேஷன் தான் போக போகிறோம். சென்னையிலேருந்து 136 கிலோமீட்டர், திருவண்ணாமலையிலேருந்து 30 கிலோமீட்டர். அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க நம்ம வந்து பெருமாள் தரிசனத்தை வந்து நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து அழைப்பு இல்லாமல் போக முடியாது. பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிருந்தா மட்டும்தான் இந்த கோயிலுக்கான அழைப்பு வந்து நம்மளுக்கு வரும். எனக்கே இவ்வளோ நாள் தெரியாது. என்னோட கொலிக் தான் நேற்று கால் பண்ணி போயிட்டு வாங்க, யார் மூலியமாவது நம்மளுக்கு அழைப்பு வரும், அதுதான் வந்து பெருமாள். ஸோ நம்ம வந்து இப்போ கிளம்பலாம் வாங்க. ஜூம் எடுங்களேன், இந்த மூஞ்ச கொஞ்சம் ஜூம் எடுங்க பாருங்க. வால் வால் ஷெல் we go? Okay. வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாவையும் கூப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து தங்கச்சி வீட்டில் வந்து Riya want to change the dress. Makeup முடிச்சாச்சு, ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணோம். ஸோ இவளை வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்ப போகிறோம். லேட்டாக தான் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. போயிட்டு
ஐயோ அழகி, ஐயோ அழகிக்கு அழகி வந்துருச்சு, அழகி.
என்னம்மா?
கழிச்சு கழிச்சு.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேக்கப்.
அம்மாவை அடிக்கிறாங்க பாரு.
பரவாயில்ல, it's okay Salma.
She beating me.
நான்
அம்மா வச்சா பரவாயில்லையா?
அடிச்சு போடுமா.
மேக்கப்பை கலைச்சி என்ன உங்க அம்மா பண்ணா?
தூக்கம் வந்துருச்சு. இந்தா ஏறு.
Wow, Riya's looks so beautiful. So pretty.
வாய் பாரு ராஜமா வாய்.
வாய் எப்படி வச்சுனா வாயில கிஸ் கொடுத்துருவேன் டாடி. வாயில கிஸ் கொடுத்துருவேன். I will kiss you throat.
அவ பாக்குறா, அவ ஃபேஸ் கரெக்டா இருக்காடு. ஓகே மாமா, மேக்கப் கலையில நல்லா தான் இருக்கு. Okay,
அம்மா, ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கலாம். ரெண்டு பிளேட், ஒரு மூணு பிளேட் எடுத்து உள்ள போடுங்க.
ராஜமா
let's go. You are coming my car, your car?
இது
ம்
Your car. Yeah, mommy.
ம்
You come your car, I come your car, okay?
ஓகேவா?
ரொம்ப சந்தோஷம்.
Yeah, we are very much happy.
போ, we are very happy. தயவு செய்து அவளை போய் அரக்கு, என்கிட்ட வந்துடாத.
நான் தான் ஓட்டணும்.
இப்ப நீ வரல, ஒரே கார்ல போறேன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
Yeah, say hi. We are started. Party. Okay. Finally find your mummy, ah.
Pink
Now you are coming with my car or your mummy car?
இல்ல, your car, கையோ கார். என்னம்மா கோ, வந்துடாத.
ஏண்டி
இப்போ இன்னைக்கு தான் நான் நிம்மதியா காரை ஓட்டுறேன், பல வருஷம் கழிச்சு.
ஜாலியா கார் ஓட்டுறி? அதான் நினைச்சேன், இவ ஓட்டுறதால கார் அப்படி போகுதுன்னு நான் நினைச்சேன். ஏதோ ஒரு ஜந்து ஓட்டி நிக்க, ராஜ்குமார் ஓட்டினா இப்படி இருக்காதே.
அப்பாவே கொடுத்துட்டு ஓட சொல்லி.
கண்ணு கெட்ட தூரம் வரையும் காரையே காணவேன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோண்டி.
ஏய், என்ன
ஆ?
செம்ம டிரைவா?
இல்ல இல்ல, பொறுமையா தான் ஓட்டினேன். இப்ப டீசல் விக்கிற விலைக்கு இவ்வளவு ஸ்பீடா ஓட்டினா என்ன பண்றது?
பொறுமையா ஓட்டு, பொறுமையா ஓட்டு.
பரவாயில்ல, என்னைக்கோ ஒரு நாள் தானே ஓட்டுறேன்ற. இங்க பாரு.
டீ குடிக்கியா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, எத்தனையாவது கேக்கு?
அதான் சொல்லுங்க.
இங்க பாருங்க, அவ
ஏய், உள்ளே சாப்பிடுறது கண்ணு வைக்காத.
இதான் கிரீம் பண்ணாலும் வாங்கிட்டு இருக்கேன்.
பிங்க் கலர்.
போட்டோ எங்க கார்டெல்லாம் இருக்கு.
எங்க டாடி டீ குடிக்கிறாரு.
நம்ம இப்போ பார்க்கறது தான் வந்து செஞ்சிக்கோட்டை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே தெரியுது பாருங்கள். இப்போ வந்து இந்த இடத்துல ஹைவேஸ் போட்டதால் நம்ம பேக் சைடில் போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பரான வியூ. ஹைவேஸும் வந்து செம்மையாக இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கோயில் வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுதான் வந்து கோயில் வெளிப்புற தோற்றம். இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்க போது கோயில் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. 12 வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து இது ரெனோவேட் பண்ணுவாங்களாம். நெல் களஞ்சியம் இப்போ நீங்கள் பார்த்தது. சுற்றி இங்கே வயல்வெளிகள் இருக்கிறதால இந்த கோயிலில் தான் அந்த களஞ்சியம் வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் பெருமாளுக்கு வந்து நெல் எடுத்து குத்தி வந்து பொங்கல் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரியா பாப்பா வந்து இந்த இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பழைய காலத்து மனுஷங்க. அழகாக உட்காந்து அந்த பேர் கூட எனக்கு என்னென்னு தெரியல, வாசிச்சிருந்தாங்க. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து கோயிலுக்குள்ளே நாங்கள் போகிறோம். ஆதி திருவரங்கம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பழமை வாய்ந்த டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. தூண்கள் எல்லாமே வந்து ரொம்ப பழசாக போயிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து கோயிலை வந்து திருப்பி வந்து உயிர் பெற்றுட்ருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்களுக்கு ஏன் இன்றைக்கி அழைப்பு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்து நாங்கள் உள்ளே வந்து போனோம். ஏன்னா கோயிலில் பெருமாளும் மூடி வச்சுருந்தாங்க. பட் இன்னைக்கு அழைப்பு வந்திருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே உள்ளே போயிட்டு இருந்தேன். ஃபுல்லாக வந்து கற்கள் வந்து பதிக்கிறாங்க. மண்ணாக தான் இருந்திருக்கு அந்த கோயில். ஸோ இதே மாதிரி தான் அந்த கோயில் வந்து ஃபுல்லாக தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோயிலுங்க உண்மையாகவே. பழைய காலத்து கோயில்லாம் ரொம்ப பெரிய கோயில்களாக தான் இருக்கும். அரசர்கள் வந்து கட்டியிருப்பாங்க. இதுதான் கொடிமரம், கோயிலோட கொடிமரம். ஸோ இந்த கற்கள் தான், கருங்கற்கள் தான் வந்து பதிச்சிட்ருக்காங்க கோயிலுக்கு. ஏன்னா இது 12 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு 12 வருஷத்துக்கு ஒன்ஸும் இந்த ரெனோவேட் ஒர்க் வந்து பண்ணுவாங்க. இந்த படிக்கட்டில் ஏறி தான் நம்ம மூலவர் வந்து பார்க்கணும். பட் நேற்று எங்களுக்கு வந்து மூலவர் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து இல்லை. பட் அதுக்கு பதிலாக சிறப்பான ஒரு பாக்கியம் வந்து இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கோயிலில் வந்து நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இந்த சுற்றி எந்த இடத்துலையுமே காற்று வரதுக்கு சான்ஸே இல்லை. பட் இந்த விளக்கு மட்டும் ஆடிட்டே இருந்தது. இது வந்து ஒரு விதமான நல்ல ஒரு
சிலை தான் இங்க இருக்கிறது.
மூலிகை, நிறைய மூலிகையை வச்சு இதை ரெடி பண்ணியிருக்காங்க.
விஷயமா நாங்கள் வந்து கருதுனோம்.
நவபாஷணம் அதான் மறந்துட்டேன் காலையில, அது வாயில டக்குன்னு வரல.
நவபாசம்.
நவபாஷணம் இல்ல, அந்த காலத்து
இங்க பாருங்க. ரியா, ரியா, என்னது மாலை கீழெல்லாம் போட்டு மரியாதை கொடுத்துருக்காங்க போலக்கு.
ஆமா, இந்த வயசுல ரியா வந்தது பெரிய விஷயமாமா,
ரியா பேபி,
பெரிய புண்ணியமா.
பெரிய புண்ணியம்.
என் புள்ள எப்பவுமே புண்ணியம்.
புண்ணியம் யாரால? பெரியம்மாவால.
இங்க கீழே வைக்கக்கூடாது, அவங்க அம்மாவுக்கு அறிவு கிடையாது, கீழே வைக்கணும். ரொம்ப தலைவேட்டு
இன்னைக்கு வந்து வந்ததுதான் ரொம்ப சிறப்பாமா. எல்லா சாமியும் ஒரே இடத்துல கும்பிட்டோம்.
எல்லாத்தையும் நீ தான், கஷ்டமோ நஷ்டமோ நீ தான் பார்க்கணும்.
ரொம்ப ரொம்ப புண்ணியம், பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த கோயிலுக்கு வர முடியுமா.
பெரிய பொண்ணு
நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம்.
எங்க மாமியார் பத்தியா
இப்போ வந்து கோயிலில் தான் இருக்கோம். நீங்களும் இந்த கோயில் வந்து 7வது மாதம் 7ஆம் தேதி வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
அவங்க குடும்பத்து மெயின் தலைவி.
அன்னைக்கும் நாங்கள் வருவோம். அப்போதான் பெரிய பெருமாள் பார்க்க முடியும். பட் இப்போ உற்சவர் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கோயில் திருவரங்கத்தோட மெயின் இதுவே என்னன்னா, 4 வேதங்களை வந்து அசுரன் வந்து எடுத்துட்டு போயிட்டான்.
இங்க இந்த கேமராவை பார்த்து பேசு,
ரிக், யஜுர், சாம, அதர்வ வேதங்கள். அந்த 4 வேதங்களை வந்து எடுத்துட்டு போனோடனே பூலோகத்துல வந்து சொன்னாங்களாம், எங்களுக்கு அந்த 4 வேதங்களை வாங்கித்தாங்கன்னு பெருமாள்கிட்ட சொன்னோன்னே அவர் என்ன பண்ணாராம், ஃபர்ஸ்ட் அவதாரம் எடுத்து அவனை வதைத்து இந்த இடத்துலதான்
இந்த கேமராவே பாரு.
அவ்வளோதான், இதோட உன் கணக்கு
வந்து இருந்தாருன்னு சொன்னாங்க. சொன்னாரு. எனக்கு பாதி தான் விளங்கிச்சு, பாதி எனக்கு அவ்வளோ புரியல.
அவ்வளோ வாங்கியிருக்கான்.
பட் இது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலா. 108
அவர் ஐயர் சொன்னாரு.
ஐயர் சொன்னதுதான். அதான் இங்க ஏதோ வதம் பண்றதுக்காக வந்தபோது இங்க இப்ப இந்த இதுக்கு வந்திருக்காரு.
என்னன்னு சொல்லு. ம்
இங்க வந்து இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, அதான் ஸ்ரீதேவி மூதேவி,
ம்
Daddy, play with the dog.
அதுக்கப்புறம் வைகுண்டத்துல இருந்து வரும்போது இந்த மாதிரி இங்க நான் வந்து கஷ்டத்தையும் பார்த்துருக்கேன்.
Hello?
அதாவது ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான நிலைமை பார்த்துருக்காராம்மா. அதுக்கப்புறம் இங்க வந்து உட்காந்து இன்னொரு சாமி, 3 சாமி சொன்னாரு.
வந்து தலை வச்சுட்டு மூதேவி ஒரு கால்லயும் இன்னொரு காலோட பாம்போட வாலும் இருக்குது.
இவர் பிரம்மா இருந்தார் பாத்தீங்களா?
ஆமா, பிரம்மா.
பார்த்தேன்.
பிரம்மா கிட்டதான் இந்த கோரிக்கை சொல்லி.
பிரம்மா சொல்ல சொல்ல படைக்கிறார்.
ஏய், இந்த கோயில் வரலாறு சொல்றதுக்காக தலையை பிச்சுன்னு இருக்கோம்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? What you are doing?
I'm playing with the
so இந்த மாதிரி ஒரு இதில் வந்து சாமி
இவ தான் புண்ணியம் பண்ணியிருக்காளாம்.
ஆமா, 12 வருஷம்.
தமிழ்நாட்டிலேயே இல்லையாமா? 12 வருஷமா? 12 மாதம் சொல்ல, 12 வருஷமா?
ஆமா, 12 வருஷத்துக்கு ஒரு
12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த சாமியை பார்க்கறத விட இப்போ நம்ம பார்த்த அந்த உற்சவமூர்த்தி பார்த்தோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து பெரிய லக்காமா. இது யாருக்கும் கிடைக்காதாமா. 12 வருஷம் கழிச்சு 3 மாதம் தான் இந்த சாமி பார்ப்பாங்களாமா.
அம்மா நீங்க உட்காருங்களேன், ஏன் நின்னு
இவங்க எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறது இப்படி தான் பார்க்க முடியுமாமா. உள்ளே இருக்க சாமி கூட இப்போ வந்து அவர் ஒரு பொம்மை மாதிரின்ட்டார் அவர் சாமி.
இப்ப நவபாஷணம்ன்ற சிலை ஆமா,
இது அவர் உள்ள பொம்மை மாதிரி தான், அவரை பார்க்கக்கூடாது, இதை பார்க்கணும்.
அவருக்கு இன்னும் மூலிகைகளை வந்து மெருகூட்டிட்டு இருக்காங்க.
மெருகேட்டி அதுக்காக
இப்ப பச்சை கற்பூரம் இந்த மூலிகைகள்லாம் போட்டு மெருகூட்டுவாங்களாமா.
இதோ வச்சிருக்கேன் நானு.
இது ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க ஒர்க்கு. ஸோ அதனால் நம்ம வந்தது புண்ணியம் தான் நமக்கு.
12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குதா இந்த வேலை.
ஆண்டவன் நம்ம இந்த எல்லைக்குள்ளே வந்தாலே நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க.
நிக்கிறியா ஒரு
அவர் இந்த மண்ணை மேய்ச்சாவே நல்லது.
மண்ணை மிதிச்சாவே, அதாவது படி தாண்டா பத்தினி இங்கதான் இருக்கான்.
அப்படியே அவங்க ஒய்ஃபு.
மிகவும் பழமை வாய்ந்த ஆலயத்துலலாம் வந்து நம்ம இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் வந்து நம்ம பார்ப்போம். தமிழ்லேயும் இருக்கும், சமஸ்கிருதம்லேயும் இருக்கும் அந்த காலத்தில். ஸோ இதில் பியூர் தமிழில் வந்து இந்த கோயிலோட வரலாறு வந்து எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கதவுக்கு முன்னாடி இருக்க எல்லா தூண்லேயும் இந்த எழுத்துக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப பழைய காலத்து கோயில் இது, ஆதி திருவரங்கம். இந்த போர்டு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வச்சுருக்காங்க போல். பட் கோயிலை பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ பழமையான ஆலயம்னு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் காரை நிறுத்தி ஃபேமிலியாக ஜாலியாக வந்து ஒரு மாங்காய் மரத்துக்கு கீழே வந்து நிறுத்தி அழகாக வந்து கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் குடும்பமாக பேசி ஜாலியாக இருந்துட்டு அங்கேருந்து கிளம்புனோம். என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா தயிர் சாதம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தேன். அம்மா வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் வந்து 2 அம்மாவும் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து பொரியலும் கருணக்கிழங்கு குழம்பு, அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கின இது தொட்டுக்க எல்லாம் வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் நேற்று இந்த பெருமாள் வந்து அப்பா கொடுத்தாரு எனக்கு காரில் வச்சுக்கோன்னு, ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து தென்பெண்ணையாறு. தென்பெண்ணையாறை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிளம்பணும். அந்த ஆத்தங்கரையில் தான் அந்த கோயிலும் இருக்குது. சரியான டிராஃபிக், முடியலை. பட் இருந்தாலும் ட்ரைவ் பண்ணி சென்னை வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். கண்ணுலாம் வந்து டயர்டாகி போயிருக்கு. எனிவே ஓகே, கோயில் போயிட்டு வந்தால் சந்தோஷம் தானே.
ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பெருமாள் கோயில் போயிட்டு வந்ததால் சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே வந்து எனக்கு அழைப்புன்னு தான் சொல்லணும் எங்கள் எல்லாருக்குமே. என்ன அப்படின்னா நம்ம போன கோயிலோட பெருமாள் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால் நாங்கள் போகும்போதே கவலைப்பட்டுட்டு போனோம், என்னடா நம்ம மூலவரை வந்து மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் நவபாஷண சிலை அப்படின்றதால 12 வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து திருப்பியும் அந்த பச்சை கற்பூரம் மூலிகைகள்லாம் போட்டு அவரோட சிலையை வந்து பதப்படுத்துவாங்க. ஸோ அவருக்கு வந்து அபிஷேகம் கிடையாது நம்ம இருக்கிற பெருமாளுக்கு. அவரை வந்து பிரம்மன் வந்து படைச்சதாக அதாவது உங்களுக்கு வரலாறு வந்து சொன்னார் எங்களுக்கு. அங்கே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா உற்சவர் இருந்தாங்க. இது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது ஒரு விஷயம் தான் எங்களுக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஐயரே வந்து சொன்னாங்க, ரொம்ப லக்கி நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு சிறப்பான நாளில் வந்திருக்கீங்க அப்படின்னு. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் எல்லாருமே ட்ராவல் பண்ணியிருப்பீங்க இன்னைக்கு. ஸோ எல்லாருக்காகவும் என்னோட வேண்டுதலை வந்து நான் வச்சுருக்கேன் அங்கே. ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சென்னைக்கு வரீங்க, இந்தியாவுக்கு வரீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து 139, 180ன்னு நினைக்கிறேன் கிலோமீட்டரில் தான், திருவண்ணாமலையிலேருந்து 30 கிலோமீட்டரில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆதி ரங்கநாதர் டெம்பிள். ஸோ அங்கே போயிட்டு கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து தரிசனம் வந்து பெறுங்க. ரொம்ப ரொம்ப அதாவது புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான், பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் அழைப்பும் வந்து நம்மளுக்கு வருமா. அதுதான் அங்கே போனப்பையும் சொன்னாங்க. கண்டிப்பாக என்னோட காணொலி மூலியமாக இந்த கோயில் பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அம்மா அப்பா எல்லாருமே இவ்வளோ காலத்தில் இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நாங்களும் விசிட் பண்ணோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய அப்கமிங்கில் அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ என்னோடய ட்ராவல் பற்றி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணுற மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you.